அழகியோட அம்மாவை எங்கெங்கெல்லாம் போயிருக்கலாம்னு தகவல் வந்துச்சோ அங்கெல்லாம் போய் தேடினேன். ஆனால் அவங்க கிடைக்கல. இனிமேல் அவங்க கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம் தெரிஞ்சது. இடையில விஜய்க்கும் அனாமிகாவுக்கும் விரிசல் அதிகமாயிடுச்சு. ஏற்கனவே அவங்களுக்கு இருந்த சண்டை இன்னும் ஓயலன்னு எனக்கு புரிஞ்சது. இதெல்லாம் பார்த்தப்பதான் அழகி என்னோட குழந்தையா இருக்கட்டும்னு நான் முடிவெடுத்தேன். அதே சமயத்தில் வீட்டில் எல்லாரும் அழகியோட அட்டாச் ஆக ஆரம்பிச்சாங்க. இப்போ வரைக்கும் தான் ஒரு குழந்தைக்கு அப்பாங்கிறத உணராம இப்போ வாழ்கிற வாழ்க்கையிலையும் நிம்மதி இல்லாமல் இருக்கிற விஜய் தான் அந்த குழந்தையோட அப்பாங்கிறத என் மனசுலயே புதைக்கலான்னு முடிவு பண்ணேன். அழகிய மனப்பூர்வமாக என்னோட குழந்தை ஏற்றுக்க நினைச்சது அங்கே தான். நான் அழகிய முழுமையாக ஏற்றுக்க முடிவு பண்ண நேரத்தில் தான் வீட்டில் பிரச்சனை வெடிச்சது. அதோட விளைவா அழகிய என்னோட குழந்தைன்னு ஏற்றுக்க வேண்டியதாக போச்சு. எனக்கு வேற வழி தெரியல. இந்த பிரச்சனையை அதோட முடிக்கணும்னு நினைச்சதான் நான் தைரியமாக அப்படி ஒரு முடிவெடுத்தேன்.
சூர்யா, இப்ப அழகியோட அப்பா யாருன்னு சொல்ல போறியா இல்லையா?
நான் தான், நான் தான்.
இங்க பாருங்க, என்னால வர முடியாதுன்னா வர முடியாதுதான். நீங்க இங்க இருந்து போங்க.
மகா.
முதல்ல எல்லாரும் என்ன மன்னிச்சிருங்க. நான் பண்ண தப்பு தான் இப்ப இவ்வளவு பெரிய தப்பு நடக்கிறதுக்கு காரணமாயிடுச்சு.
ஏமா அடிக்கிற? என்னப்பா இதெல்லாம்?
சூர்யா, என்ன மன்னிச்சிருப்பா.
இல்லம்மா.
உன்னை தப்பா புரிஞ்சுக்கிட்டு என்னெல்லாமோ நான் பேசிட்டேன்.
அம்மா,
இப்படி ஏதாவது நடந்துடாதான்னு நினைச்சுதாப்பா நான் காத்துட்டு இருந்தேன். நீ தப்பு பண்ணிருக்க மாட்டேன்னு தைரியமா நான் உன் பக்கம் நிக்காம அம்மா உன்னை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன்ப்பா.
ஆமாப்பா சூர்யா, நாங்களும் சேர்ந்து உன்னை அப்படிலாம் பேசியிருக்க கூடாது. தப்புதான்ப்பா. வயசான நாங்களே தப்பு பண்ணிட்டோம்ப்பா.
தாத்தா,
மனசுக்கு கஷ்டமா இருக்கு.
மேலும் இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.